Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த காலை வேளையில உங்கள் ஒவ்வொருத்தரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இந்த வருடம் முடிய போகிறது. இன்னும் கர்த்தர்கிட்டேருந்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறலைன்னு கவலைப்படுறீங்களா? இல்லை சோர்ந்து போயிருக்கீங்களா? இன்னும் நடக்கலையே, டைம் கவுண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆனால் ஆண்டவர் ஒன்று நினச்சிட்டார்லாம் அவர் நிச்சயம் அவர் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். யோபு 42:2 இப்படியாய் சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று யோபு சொல்லுகிறார். இந்த நேரத்திலும் ஆண்டவர் சகலத்தையும் அவர் கரெக்டான டைம்ல அவர் செய்வார். He is never early, he is never late, he is on time. Amen. அவர் சீக்கிரமாகவும் செய்ய மாட்டார், லேட்டாகவும் செய்ய மாட்டார். கரெக்டான நேரத்தில் கரெக்டான டைமில் அவர் கரெக்டாக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தெய்வமாக இருக்கிறார். அதுதான் பிரசங்கி 3:11 எப்படியாய் சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் அதனதன் காலத்துல நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தெய்வமாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறது. அதனால உங்களோட டைம்ல இது நடக்கல சில காரியங்கள் சொல்லிட்டு நீங்க ஒரு டைம் வச்சுட்டு அதற்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய டைமு அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டைம், ஏற்ற நேரம். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் அதன் அதன் காலத்துல என்ன பண்றாரா, நேர்த்தியாய் செய்து முடிக்கிறார். அதுல வந்து ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும், ஒரு கம்ப்ளீஷன் இருக்கும். அதுல வந்து எந்த ஒரு என்ன சொல்றது ஒரு பதட்டம் இருக்காது, இல்லை ஒரு ஏடா கூடலாம் இருக்காது. அவர் செய்ய போறாருன்னா அந்த டைம் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக அது அமையும். He makes all things beautiful. Amen. அது பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அன்னைக்கு அது நடக்கும் போது அது ரொம்ப பார்வைக்கு அழகாக இருக்கும். என்ன சொல்றது, நேர்த்தியாக அது வந்து அமையும். அது ஆண்டவரை நம்ம கிட்ட ஆசீர்வதிச்சு கொடுப்பார். அதனால நீங்க வருத்தப்படாதீங்க. தாமதமாகுதே தாமதமாகுதே, லேட் ஆயிட்டே இருக்குதே, இன்னும் நடக்க மாட்டேன்தே, இன்னும் திருமண காரியம் வந்து கைகூடி வரமாட்டேன்தே, இன்னும் பிள்ளை பாக்கியம் வரமாட்டேந்தே, வயதாகி கொண்டே இருக்குதே, கரெக்டான வேலை எனக்கு இன்னும் கிடைக்க மாட்டேந்தே, இன்னும் எனக்கு வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு இன்னும் புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. ஒன்னே ஒன்று சொல்லுங்க, ஆண்டவரே உங்க பலத்த கரத்துக்குள்ள நான் அடங்கி இருக்கிற ஏசப்பா, நீங்க என்னை உயர்த்துங்க, உங்களுடைய கரத்துல நான் வந்து அப்படியே நான் ஒப்பு கொடுத்துட்றப்பா, நீங்க எது செய்றீங்களோ அது என்றைக்கும் நிலைத்திருக்கும் என்ற வசனம் சொல்லுகிறது. நீங்க சொன்னது ஒருபோதும் மாறாதப்பா. உங்க வார்த்தைகள் உண்மையுள்ள வார்த்தைகளப்பா. நீங்க பொய் சொல்ல மனுஷன் இல்லப்பா. மனுஷன் தான் ஒரு நேரம் சொல்லிட்டு அடுத்த நேரத்துல மாத்தி பேசுவாங்க. ஆனா என் தேவன் நீ பொய் சொல்ல மனுஷர் அல்ல, நீ மனமாற மனுபுத்திரனும் அல்ல என்று வசனம் சொல்லுகிறது. ஆமென்.
இந்த நேரத்துல என் தேவன் நிச்சயமா என்னென்ன வாக்கு கொடுத்திருக்கிறாரோ அது தாமதித்தாலும் அது நிச்சயம் அதன் அதன் நேரத்துல அது நிச்சயம் நடக்கும். அதனால இந்த வருடம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் நீங்க அதை முடிக்க போகிறீங்க. என்னெல்லாம் ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து இந்த வார்த்தைகளை கொடுத்து இந்த வருடத்துல நான் உனக்கு செய்வேன் என்று வாக்கு கொடுத்தாரோ அது 31 டிசம்பர் கூட அன்றைக்கு அந்த நாளில கூட அவர் செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். என்ன டைம் அவர் வச்சிருக்காரோ அந்த நாளில அவர் எல்லாவற்றையும் சகலத்தையும் நேர்த்தியாய் பியூட்டிஃபுல்லா அழகா சூப்பரா அவர் நமக்கு செஞ்சு கொடுப்பார். அதனால நீங்க வருத்தப்படாதீங்க. ஒன்னே ஒண்ணு, நான் உன்னை நம்புறேன் ஏசப்பா. ஆண்டவரே நான் உம்மை நம்புறேன் ஆண்டவரே, நான் உம்மை ட்ரஸ்ட் பண்றேன் அப்பா. ஒரு குழந்தை தன் தகப்பனை நம்புவது போல நாங்கள் உம்மை நம்புகிறோம் அப்பா. நீர் சகலத்தையும் எங்களுக்கு செய்து தாங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துடலாம். ஹல்லேலூயா. கண்களை மூடி செபிக்கலாமா? ஆண்டவரே இந்த காலை வேளையில நாங்க செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா தாமதித்தாலும் நிச்சயம் எங்களுக்கு நீங்க செய்து முடிப்பீங்கப்பா. ஆண்டவரே நீங்க செய்து முடிக்கிற தேவன் அப்பா. சகலத்தையும் நீங்க ஆன் டைம்ல எங்களுக்கு செய்து தருகிற தேவன் அப்பா. எங்களுடைய நேரத்துல எங்களுடைய காலத்துல இது நடக்கலன்னு நாங்க நினைக்கலாம்ப்பா. ஆனா நீங்க நிர்ணயித்திருக்கிற நாட்கள்ல அது எங்களுக்கு வந்து சேரும் பொழுது அது எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய போகுது அப்பா. கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவர்களின் தேவைகள் எல்லாவற்றையும் நீங்க சந்தித்து கொடுங்கப்பா. தேவைகள் சந்திக்கப்படுவதாக, நேர்த்தியான நேரத்துல வந்து சந்திக்கப்படுவதாக அப்பா. அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டு கர்த்தாவே அப்பா பரலோகத்துல இருந்து ஒத்தாசையை நீங்க அப்பா கரெக்டான டைம்ல ஆண்டவரே அப்பா அவர்களுக்கு நீங்க உதவி செய்து தரும்படியாக செபிக்கிறப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். தோல்வி இல்லை, அவர் ஜெயத்தை வைத்திருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.